Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தாதி கர்த்தருக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். Isaiah chapter sixty five verse five. நீ உன் மட்டிலிரு, என் சமீபத்தில் வராதே, உன்னை பார்க்கிலும் நான் பரிசுத்தன் என்று சொல்லுகிறார்கள். இவர்கள் என் கோபத்தாலாகிய புகையும் நாள் முழுதும் எரிகிற அக்கினியுமாய் இருப்பார்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை பெட்டர் தேன் தவ் ஆட்டிடியூட். நான் மற்றவர்களை பார்க்கிலும் மேலானவன் என்பதை கீழே தள்ளுவோம், கர்த்தர் நம்மை உயர்த்துவார். ஆமென். அன்பானவர்களே, அநேக வேளைகளிலே நாம் கர்த்தரை அதிகமாய் நெருங்கும்போது சத்துரு நமக்குள்ளே விதைக்கிற ஒரு காரியம், I am holier than thou, நான் உன்னை பார்க்கிலும் பரிசுத்தன், நான் உன்னை விட மேலானவன், உன்னை விட உயர்ந்தவன். இந்த சிந்தனையை பிசாசு விதைப்பான். இதற்கு பெயர்தான் ஆவிக்குரிய பெருமை. இதுவும் கர்த்தரை விட்டு நம்மை தூர கொண்டு போகும். இது சுயநீதிக்கு வித்திடும், செல்ஃப் ரைச்சஸ்னஸ்குள்ள நம்மை கொண்டு போகும். வேதம் சொல்லுகிறது, நம்முடைய நீதி எல்லாம் அழுக்கான கந்தை, அதில் ஒன்றுமே கிடையாது, அது அத்தி இலை தான். தேவன் நமக்கு அவருடைய நீதியாகிய தோல் உடையை கொடுத்தபடியினால்தான் இன்றைக்கும் நாம் தேவனுடைய பார்வையிலே நீதி உள்ளவர்களாக இருக்கிறோம். நமக்குள்ள இந்த ஆவிக்குரிய பெருமையை பிசாசு தூண்டுவான். எப்பொழுதெல்லாம் நம்ம உலகத்தின் இச்சைக்கும் கண்களின் இச்சைக்கும் மாம்சத்தின் இச்சைக்கும் ஜீவனத்தின் பெருமைக்கும் விலக்கி காத்து கர்த்தருக்குள்ளே நம்மை ஸ்திரப்படுத்தி கொண்டு ஓடும்போது திடீர்னு இந்த பகுதியை அவன் தூண்டி விடுவான். நீ உன் மட்டில் இரு, உன்னை காட்டிலும் நான் பரிசுத்தன், இப்படி சொல்லிடுவான். அது காரணம் என்ன? அப்படிப்பட்ட உணர்வு வரும்போது அடுத்தது தேவனுடைய நியாய தீர்ப்பு தான். இந்த வசனம் சொல்லுகிறது, அவர்கள் என் கோபத்திலானாகிய புகை, அதாவது நரகம்தான் அவர்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது என்று இந்த வேத பகுதி சொல்லுகிறது. நாம் அதற்கு தப்புவிக்கப்படுவோம். எந்த சூழ்நிலையிலும் நான் அதிகம் ஜெபிக்கிறேன், அதிக உபவாசம் எடுக்கிறேன், அதிகம் கர்த்தருக்காக பிரயாசப்படுகிறேன், அது நமக்குள்ள வரவே கூடாது. யோனா அதில் தான் சிக்கினார். நல்ல தீர்க்கதரிசி, கர்த்தருடைய வரம் பெற்றவர். அவர் சொன்னா அப்படியே நடக்கும். யோனாவினுடைய வார்த்தை பிசகாது. அதனால தான் யோனாவுக்கு நல்லா தெரியும், நினிவேக்கு போகிறேன், நான் இந்த சுவிசேஷத்தை அறிவிக்கப் போகிறேன், அந்த ஜனங்கள் எல்லாம் மனம் திரும்பிட்டாங்கன்னா நினிவே மூன்று நாட்களுக்குள் கவிழ்க்கப்பட்டு போகும் என்கிற அந்த பகுதி மாறிடும். இன்னும் நாற்பது நாட்கள் தான் உண்டு, நினிவே கவிழ்க்கப்பட்டு போகும். இந்த நாற்பது நாளில் நீங்கள் மனம் திரும்பணுன்ற அந்த செய்தி அவர் சொல்றார் இல்லையா? அந்த செய்தி சொல்லப்படும் பொழுது அந்த ஜனங்க மனம் திரும்பிட்டாங்கன்னா தான் சொன்ன வார்த்தை மாறிடுமே. சுயநீதி, தேவநீதி அல்ல. அதனால தான் அவன் நினிவேக்கு போகாம தர்ஷீசுக்கு போனான். கடைசியில் யோனாவினுடைய சுபாவத்தை பாருங்க, எரிச்சல், கோபம், கர்த்தர் மீதே முறுமுறுப்பு. ஒரு நல்ல தீர்க்கதரிசி, டேலண்டட் ப்ராஃபட், கடைசியில் எல்லாவற்றையும் இழந்தாரே. கடைசியில் அவரை குறித்து தேவன் மேன்மையாய் சொல்ல முடிந்த காரியங்கள் ஒன்றும் இல்லாமல் போயிற்று. ஆனால் பவுல் அப்போஸ்தலன் சுயநீதியை வெறுத்தார். அவர் சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? அகால பிறவி போன்ற நான். ப்ரீமெச்சூர்டு சிச்சுவேஷன்ல சொல்றார், அகால பிறவி போன்ற நான். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார்னு சொன்னவர், அந்த பாவிகளில் பிரதான பாவி நான். எப்படியெல்லாம் தன்னுடைய நீதி அழுக்கான கந்தையா பார்க்கிறார் பாருங்க. அப்போஸ்தலர்களே உயர்ந்த அப்போஸ்தலர் அவர் தான். ஆனால் அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? I am the least of all the least apostles. எல்லா அப்போஸ்தலரிலும் நான் சிறியவன், கடைசியானவன். எனக்கு அந்த தேவன் தரிசனமானார். ஆகவேதான் பவுல் அப்போஸ்தலனை கர்த்தர் உயர்த்தினார். இந்த காலை வேளையில நம்மை ஒப்பு கொடுத்து மற்றவர்களை காட்டிலும் மேன்மைன்னு சொல்ல வேணாம். அப்படி நம்ம அதிகம் ஜெபித்து, அதிகம் துதித்து, அதிகமாய் கர்த்தருடைய காரியத்தில் நம்ம இருந்தாலும் நம்மளை இன்னும் தாழ்த்துவோம். மற்றவர்களுக்காக ஜெபிப்போம். யாரெல்லாம் இன்னும் அதிகமாக கர்த்தருடைய காரியத்தில் எழும்பி வரலையோ அவர்களுக்காக இன்னும் அதிகமாக ஜெபிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? பிதாவே, உம்முடைய வலது கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை முற்றிலும் தாழ்த்துகிற ஆண்டவரே, நாங்கள் அதிகமாய் செய்வதெல்லாம் உங்கள் கிருபையினால, உங்கள் இரக்கத்தினால, உங்கள் தயவுனால. நீங்கள் தகுதிப்படுத்தலைன்னா எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது ஆண்டவரே. நாங்கள் துதிப்பதும் ஸ்தோத்திரிப்பதும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் மேம்பட்டு போவதும் எல்லாம் உங்கள் கிருபை, கிருபை, கிருபை. முற்றிலும் இந்த கிருபையே சார்ந்து கொள்கிறோம்ப்பா. அது இல்லாமல் நாங்கள் இயங்கவில்லை. உங்கள் கிருபை இல்லாமல் நாங்கள் இருக்கவில்லை ஆண்டவரே. அதை நன்றாய் உணர்ந்து இந்த ஆவிக்குரிய பெருமையை உம்முடைய நாமத்தினாலே எதிர்க்கிறோம் ஆண்டவரே. தெய்வ ஜனங்கள் இந்த நாளிலே மன்னாவை பெற்றுக்கொண்டவர்கள் இந்த வார்த்தைக்கு தங்களை முற்றிலும் ஒப்பு கொடுத்து தங்களை உம்முடைய சமூகத்திலே தாழ்த்தி மற்றவர்களையும் மேன்மையாய் எண்ண கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்வீராக. The better than the attitude எங்களை விட்டு கடந்து போகட்டும். ஹோலியர் தேன் the attitude உடைய பிள்ளைகளை விட்டு கடந்து போகட்டும். இன்னும் தாழ்த்தி உம்மிடத்திலிருந்து கிருபைகளை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். துதி கன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் இந்த கிருபையை உங்கள் ஒவ்வொருவருக்கும் தருவாராக. ஆமென்.